முக்கிய பகுதிகளை கேட்கும் புட்டின், தர மறுக்கும் ஜெலன்ஸ்கி. காதல் விவகாரம், மதுரையில் காரை ஏற்றி வாலிபர் கொலை. முட்டிக்கொள்ளும் இந்தியா அமெரிக்கா, ரத்து செய்யப்பட்ட பேச்சுவார்த்தைகள். பாகிஸ்தானில் துப்பாக்கிச் சூடு, ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஏழு பேர் பலி. இந்தியர்கள் மீது தொடரும் இனவெறி தாக்குதல்கள். தெலுங்கானாவில் மின்சாரம் தாக்கி ஐவர் உயிரிழப்பு. நேட்டோ அமைப்பில் உக்ரைன் இணையக்கூடாது, ட்ரம்ப் தெரிவிப்பு. போர் நிறுத்தம் தொடர்பான அனைத்து பேச்சுவார்த்தைகளிலும் உக்ரைனின் பங்களிப்பு இருக்க வேண்டும் என அந்த நாட்டு ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி வலியுறுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. மூன்று வருட போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முன் நிபந்தனையாக உக்ரைனின் டொனெட்ஸ்க் மற்றும் லுஹான்ஸ்க் பகுதிகளை முழுமையாக தங்களது கட்டுப்பாட்டுக்குள் விடுவிக்க வேண்டும் என ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் கேட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி புட்டினுடனான மூடிய கதவுகளுக்குள் நடந்த அலாஸ்கா சந்திப்பு குறித்து நன்கு அறிந்தவர்கள் இந்த தகவலை வெளியிட்டுள்ளதாக பைனான்சியல் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையின்படி மோதலின் மூல காரணங்களை நிவர்த்தி செய்வதற்கான தனது முக்கிய கோரிக்கைகள் என்றும் அவர் குறிப்பிட்டவற்றில் சமரசம் செய்ய போவதில்லை என்றும் புட்டின் விளக்கம் அளித்துள்ளார். அதற்கு ஈடாக ரஷ்ய படைகள் ஆக்கிரமித்திருக்கும் பகுதிகளுக்கான கென்சர் மற்றும் சபோர்ஜியாவின் தெற்கு பகுதிகளில் சண்டையை நிறுத்தவும் கூடுதல் பிரதேசங்களை கைப்பற்ற மேலும் தாக்குதல்களை நடத்த மாட்டோம் என்றும் உறுதியளித்தார். தொடர்ந்து புட்டினின் நிலைப்பாடு தொடர்பான தகவலை திங்கட்கிழமை வாஷிங்டனுக்கு வரவுள்ள உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கிக்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் எடுத்துரைத்துள்ளார். ஆனால் அதற்கு ஜெலன்ஸ்கி திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்துள்ளதாக டொய்ரஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. மற்றொரு தகவலின்படி நேட்டோ அல்லாத ஆர்டிகள் ஐந்து பாதுகாப்பை உக்ரைனுக்கு வழங்குவது குறித்து ட்ரம்ப் பரிந்துரைத்துள்ளார். இது நேட்டோவின் முறையான உறுப்பினர் பதவியை வழங்காமல் கூட்டு பாதுகாப்பிற்கான உறுதிமொழியாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான ட்ரம்பின் பரிந்துரைக்கு அலாஸ்கா சந்திப்பின் போது புட்டினும் தற்காலிகமாக சம்மதம் தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு பதிலாக அமைதி உடன்படிக்கைக்கு ட்ரம்ப் அழைப்பு விடுத்து வந்தாலும் முத்தரப்பு உச்சி மாநாடு நடைபெறவில்லை என்றால் மாஸ்கோ மீது வலுவான தடைகளை விதிக்க கோரி ஜெலன்ஸ்கி வலியுறுத்தி வருகின்றார். அதன்படி ட்ரம்புடனான எனது உரையாடலில் முத்தரப்பு சந்திப்பு இல்லாவிட்டால் அல்லது ரஷ்ய போருக்கு நேர்மறையான முடிவை தவிர்க்க முயன்றால் தடைகளை வலுப்படுத்த வேண்டும் என்றும் நான் கூறினேன். ஐரோப்பா மற்றும் அமெரிக்கா இரண்டின் ஈடுபாடுடன் பாதுகாப்பு நம்பகமானதாகவும் நீண்டகால ரீதியாகவும் உறுதி செய்யப்பட வேண்டும். உக்ரைனுக்கு முக்கியமான அனைத்து பிரச்சனைகளும் உக்ரைனின் பங்கேற்புடன் விவாதிக்கப்பட வேண்டும். மேலும் எந்த பிரச்சனையும் குறிப்பாக பிராந்திய பிரச்சனைகளை உக்ரைன் இல்லாமல் முடிவு செய்ய முடியாது என வலியுறுத்தியுள்ளார். தொடர்ச்சியான ராஜதந்திர முயற்சிகளின் ஒரு பகுதியாக பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஆகியவை ஞாயிற்றுக்கிழமை உக்ரைனின் நட்பு நாடுகளுடன் ஒரு வீடியோ காலை கூட்டி ஜெலன்ஸ்கியின் வாஷிங்டன் வருகைக்கு முன்னதாக உத்திகளை வகுக்க உள்ளன. அலாஸ்கா பேச்சுவார்த்தைகள் போர் நிறுத்தத்தை உருவாக்க தவறியதை தொடர்ந்து ஜெலன்ஸ்கி, புட்டின் மற்றும் ட்ரம்ப் பங்கேற்கும் உச்சி மாநாட்டை மூன்று ஐரோப்பிய நாடுகளும் வலியுறுத்துகின்றன. போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சூழலை சர்வதேச அழுத்தம் உருவாக்கி வந்தாலும் பிராந்திய பிரச்சினைகளில் கீவ் மற்றும் மாஸ்கோ இன்னும் ஒன்றரை நிலைப்பாட்டை எட்டாதது பலவீனமான முன்னேற்றத்தை காட்டுகின்றது.
காதல் விவகாரத்தில் இளைஞர் ஒருவரை காரேற்றி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் மதுரையில் பதிவாகியுள்ளது. மதுரை மாவட்டம் மேலூரை அடுத்த பூதாமங்கலத்தைச் சேர்ந்த சதீஷ்குமார் என்பவர் இவர் ராகவி என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ராகவிக்கு ஏற்கனவே திருமணமாகி கணவர் வாகன விபத்தில் இறந்த நிலையில் கணவரை இழந்த ராகவியை சதீஷ் காதலித்து திருமணம் செய்து கொண்டு திருச்சியில் வசித்து வந்தார். எனினும் சதீஷுக்கும் ராகவியை விட வயது குறைவு என்பதால் இவர்களின் திருமணத்திற்கு ராகவியின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனையடுத்து வீட்டிலிருந்த நகைகளை எடுத்துச் சென்று விட்டதாக ராகவி மீது பெற்றோர் மேலூர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். இரு தரப்பினரையும் போலீசார் விசாரணைக்கு அழைத்தனர். இதன் பேரில் நேற்று இரு தரப்பினரும் விசாரணைக்கு வந்தனர். நள்ளிரவு பதினொன்று முப்பது மணி வரை விசாரணை தொடரவே இரு தரப்பினரையும் போலீசார் இன்று விசாரணைக்கு வருமாறு அனுப்பி வைத்தனர். இதனையடுத்து சதீஷ்குமார் இருசக்கர வாகனத்தில் மனைவி ராகவியை அழைத்துச் சென்ற நிலையில் ஐயாப்பட்டி விலக்கு அருகே சென்ற போது ராகவியின் உறவினர்கள் பின்னர் காரில் சென்று இருசக்கர வாகனத்தின் மீது மோதினர். இதில் பலத்த காயமடைந்த சதீஷ்குமார் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மனைவி ராகவி படுகாயமடைந்தார். விபத்து குறித்து தகவலறிந்த போலீசார் விரைந்து சென்று சதீஷ்குமாரின் உடலை மீட்டனர். சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக மேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ராகவியும் அதே மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இதுகுறித்து மேலூர் போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். குறித்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. தெலுங்கானாவில் மின்சாரம் தாக்கிய ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கோகுலாஷ்டமி பண்டிகையை கொண்டாடி ராமநந்தபூரில் உள்ள கோகுலே நகரில் தேரை இளைஞர்கள் இழுத்துச் சென்ற போது தேர் மீது மின்சாரம் பாய்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஒன்பது பேர் மின்சாரம் தாக்கியதாகவும் அதில் ஐந்து பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களின் உடல்கள் பிரேத பரிசோதனைகளுக்காக வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் காரில் பயணித்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த எட்டு பேர் மீது துப்பாக்கிச்சூடு தாக்குதல் இடம்பெற்றதில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் படுகாயமடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அருகிலுள்ள கிராமத்திற்கு நேற்று சுற்றுலா சென்று சுற்றுலா பயணத்தை முடித்துவிட்டு நேற்றிரவு பன்னிரண்டு மணியளவில் காரில் அனைவரும் வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். பிரிசிஷினோ ஹெல்ப் என்ற பகுதியில் சென்று கொண்டிருந்த போது அந்த காரை பைக்கில் வந்த நபர் இடைமறித்துள்ளார். பின்னர் தான் வைத்திருந்த துப்பாக்கியால் காரில் இருந்தவர்களை சரமாரியாக சுட்டதில் காரில் பயணித்த ஏழு பேர் உயிரிழந்தனர். எஞ்சியொருவர் படுகாயமடைந்தார். படுகாயமடைந்தவரை மீட்ட அப்பகுதி கிராமத்தினர் அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்தனர். குறித்த நபருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. குறித்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் துப்பாக்கிச் சூடு தொடர்பில் மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அயர்லாந்தில் இனவெறி தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டதாக இந்திய ஒருவர் சமூக ஊடகத்தில் தெரிவித்தது பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து அவரின் சமூக ஊடக பதிவில், அயர்லாந்தில் பணிபுரியும் நான் வேலை முடித்ததும் பேருந்திற்காக நிறுத்தத்தில் காத்துக் கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில் காரில் வந்த சிலர் என்னை அழைத்தனர். காரில் வந்தவர்கள் முகவர் ஏதேனும் கேட்பதற்காகத்தான் தன்னை அழைப்பதாக நினை அவர்கள் அருகில் சென்றதாகவும், ஆனால் அவர்கள் என்னுடைய கன்னங்கள் மிக அழகாக இருப்பதாக சொன்னதாகவும் அவர் கூறியுள்ளார். நானும் அவர்களது வார்த்தையை விளையாட்டாய் நினைத்து நன்றி கூறினேன். தொடர்ந்து இரண்டாவது முறையாக அதே சமயத்தில் மீண்டும் வந்து என்னை அழகானவர் என்று குறிப்பிட்டதுடன் சில தவறான வார்த்தைகளையும் கூறினர். இதனையடுத்து மூன்றாவது முறையாக இனவெறி தாக்குதல் வார்த்தைகளால் கத்தினர். நான் பேருந்தில் ஏறிய போதும் அவர்கள் அங்கேயே காத்திருந்தனர். என்னை போன்று வேறொருவருக்காகத்தான் அவர்கள் காத்துக் கொண்டிருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் அவர்கள் என்னை போன்று அமைதியாக இல்லாமல் எதிர்வினையை காட்டுபவர்களை தான் எதிர்பார்க்கின்றார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட இந்தியரின் பதிவுக்கு பலரும் ஆறுதலும் நேர்மறையான வார்த்தைகளையும் கூறி ஆற்றி வருகின்றனர். அது மட்டுமின்றி உண்மையான அயர்லாந்து நாட்டவர் யாரையும் காயப்படுத்த மாட்டார்கள் என்று கூறி பாதிக்கப்பட்ட இந்தியருக்கு சில அயர்லாந்து நாட்டவரும் ஆறுதல் கூறியுள்ளனர். அயர்லாந்தில் சமகாலமாக இந்தியர்கள் மீது இனவெறி தாக்குதல் நடத்தப்பட்டு வருகின்றது. இம்மாத தொடக்கத்தில் அயர்லாந்தில் வசித்து வரும் கேரள தம்பதியினரின் ஆறு வயது சிறுமியின் மீது அயர்லாந்து சிறுவர்கள் இனவெறி தாக்குதல்களை நடத்தியுள்ளனர். சிறுமியை மிரட்டியதுடன் சிறுமியின் அந்தரங்க உறுப்பிலும் தாக்கியது பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஒரு மாதத்திலேயே இந்தியர்கள் மீது நான்கு இனவெறி தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கிக்கு ரஷ்ய உக்ரைன் மோதலை விரைவாக முடிவுக்கு கொண்டு வரும் திறன் இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைனுடனான தற்போதைய மோதல் தொடர்பாக அலாஸ்காவில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் சமீபத்தில் நடந்த சந்திப்பிற்கு பின்னர் போர் நிறுத்தத்தை கைவிட்டு கிரிமியா மற்றும் நேட்டோ உறுப்பினர்கள் இல்லாமல் அமைதி உடன்படிக்கைக்கு வருமாறு ட்ரம்ப் உக்ரைன் ஜனாதிபதியை வலியுறுத்துகின்றார். இதுவே ரஷ்யாவின் நிலைப்பாடு என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையே இந்த மாதம் முன்னெடுக்கப்பட இருந்த வர்த்தக பேச்சுவார்த்தைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையான காலப்பகுதியில் இந்தியாவின் புதுடில்லிக்கு அமெரிக்க பிரதிநிதிகள் மேற்கொள்வதற்கு திட்டமிட்டிருந்த பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. முன்மொழியப்பட்ட வர்த்தக ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைகளை தாமதப்படுத்துதல் மற்றும் இந்திய பொருட்களுக்கான மேலதிக வரிக்கு எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதிக்கு முன்னதாக அமெரிக்காவினால் நிவாரணம் வழங்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு தகர்க்கப்பட்டதை தொடர்ந்து இந்த பயணம் ரத்து செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சியின் பொதுக்கூட்டத்தில் பத்திரிகையாளர்களுக்கும் பாதுகாவலர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் பதற்றமான சூழ்நிலை உருவாகியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் நாம் தமிழர் கட்சியின் வீரத்தமிழ் முன்னணி சார்பில் செஞ்சிக்கோட்டை மீட்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. செஞ்சிக்கோட்டையை மராட்டிய மன்னன் சிவாஜி கட்டியதாக மத்திய அரசின் பரிந்துரையின் பேரில் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் செஞ்சிக்கோட்டையை மராட்டிய மன்னன் சிவாஜி கட்டவில்லை, தமிழரான கோனேரிக்கோன் மன்னர் கட்டியதாக கூறி நாம் தமிழர் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற சீமான் மேடையில் பேசத் தொடங்கிய போது செய்தியாளர்களுக்கும் பாதுகாவலர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்களை அங்கிருந்த பாதுகாவலர்கள் தடுத்து நிறுத்தியதில் அவர்களிடம் செய்தியாளர்கள் செய்தி சேகரிக்க அனுமதிக்குமாறு கோரிக்கை முன்வைத்தனர். இதனை பாதுகாவலர்கள் மறுத்ததால் அங்கு சலசலப்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அப்போது ஆவேசமாக மேடையில் இருந்து இறங்கிய சீமான் வாக்குவாதம் ஏற்பட்ட பகுதிக்கு சென்றதால் சலசலப்பு ஏற்பட்டது. அவரை நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் தடுத்து நிறுத்தினர். இதன் பின்னர் கூட்டத்தில் பேசிய சீமான் சலசலப்புக்கும் சத்தத்திற்கும் அஞ்சும் திராவிட நரிகள் அல்ல நாம் என்றார். இதேவேளை விழாவில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் மற்றும் அக்கட்சியின் கொள்கைகள் குறித்து கடுமையான விமர்சனத்தை சீமான் முன்வைத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வடமேற்கு நைஜீரியாவின் சோகோட்டோ மாநிலத்தில் படகு கவிழ்ந்ததில் நாற்பது பேர் காணாமல் போயுள்ளனர். சுமார் ஐம்பது பயணிகளை ஏற்றிச் சென்ற படகே இவ்வாறு கவிழ்ந்துள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மாயமான ஐம்பது பேரில் பத்து பேர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் மீதி நாற்பது பேரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.